மகாபாரதம் தொடர்கிறது. தனக்கு பிரியமான பசு திருடப்பட்டதை உணர்ந்த வசிஷ்டர் அவர்களை பிடித்து, எவ்வளவு தைரியம் உங்களுக்கு! விருந்தினர்களாக வந்து எங்களின் சிறப்பான கவனிப்பில் இருந்துவிட்டு எம் பசுவையே திருட துணிச்சல் வந்துவிட்டது. நீங்கள் எல்லோரும் எல்லா கட்டுப்பாடுகளும் இருக்கும் மனிதர்களாக பிறக்கப் போகிறீர்கள். உங்கள் சிறகுகள் பறக்க முடியாமல் சிறைப்படும். இந்த பூமியில் உருள் பொருள் உடலுடன் பிறந்து நடக்க வேண்டும். பொருள் உடலுடன் பிறந்து நடக்க வேண்டும். மற்றவர்களைப் போலவே இறக்க வேண்டும் என்று சாபமிட்டார். இந்த எட்டு வசுக்களும் கங்கையிடம் வந்து, உன் கருவில் பிறக்க எங்களுக்கு வாய்ப்பு கொடு. அந்த கிரகத்தில் எங்கள் வாழ்வு எவ்வளவு குறுகியதாக இருக்க முடியுமோ அவ்வளவு குறுகியதாக இருக்கும்படி நீ பார்த்துக்கொள் என்று கெஞ்சினார்கள். அவர்களின் விருப்பத்தையே நான் நிறைவேற்றினேன். அவர்கள் என் வழியாக பிறந்து தங்கள் சாபத்தை கழிக்க விரும்பினார்கள். அதில் எழுவரை நான் காப்பாற்றிவிட்டேன். ஆனால் எட்டாவதை நீ காப்பாற்றிவிட்டாய். பசு திருட காரணமான பிரபாசாதான் இந்த குழந்தை. ஒருவேளை இவனுக்கு பூமியில் நீண்ட காலம் வாழ வேண்டியிருக்குமோ என்னவோ. ஆனால் இப்போது குழந்தையாக இருப்பதால் என்னுடனே எடுத்துச் செல்கிறேன். மீண்டும் பதினாறு வயதில் உன்னிடம் ஒப்படைக்கிறேன். அப்போது ஒரு நல்ல அரசனுக்கு தேவையான கல்வி அறிவு, நிர்வாக திறமை எல்லாமும் நிறைந்தவனாக இவன் இருப்பான் என்றவாறே குழந்தையை எடுத்துக்கொண்டு கிளம்பினாள் கங்கை. என்ன செய்வதென்றே தெரியாமலும் தன் தேசத்தின் மீதும் ஆர்வமில்லாமல் சோர்வடைந்தான் சாந்தனு. பேரரசராக திகழ்ந்தவன் இப்போது எரிச்சலுடனும் ஆற்றாமையுடனும் இலக்கின்றி சுற்றித் திரிய துவங்கினான். பதினாறு வருடங்களுக்கு பிறகு தேவவிரதன் என்று பெயரிடப்பட்ட தங்கள் குழந்தையை மீண்டும் சாந்தனுவிடம் ஒப்படைத்தாள் கங்கை. வில்வித்தையை பரசுராமரிடமும் வேதங்களை பிரகஸ்பதியிடமும் என ஒவ்வொரு துறையிலும் வல்லவர்களிடம் தன் கல்வியை கற்று அரசனாக முழு தகுதியுடன் தயாராக இருந்தான் தேவவிரதன். தன் பிள்ளையை பார்த்தவுடனேயே சாந்தனுவின் எல்லா மன அழுத்தங்களும் பறந்தோடியது. உற்சாகத்துடனும் அன்புடனும் தேவவிரதனை தன் அரண்மனைக்கு அழைத்துச் சென்று இளவரசனாக முடிசூடி மகிழ்ந்தான். அரச பரிபாலனத்தை ஏற்றுக்கொண்டு சாந்தனுவின் சார்பாக எல்லாவற்றையும் மிகச் சிறப்பாக கவனித்துக் கொண்டார் தேவவிரதன். இதனால் மீண்டும் மகிழ்ச்சியான மனிதனாக மாறிய சாந்தனு ஒரு நாள் வேட்டையாட கிளம்பினான். அங்கே அவன் மீண்டும் காதலில் விழுந்தான்.
ஒருமுறை சேடி நாட்டின் அரசனான உபரிசரா காட்டிற்குள் சென்று தொடர்ந்து வாரக்கணக்கில் தங்கி வேட்டையாடுகிறான். அப்போது காட்டில் வசித்து வந்த மீனவ பெண் மூலமாக இரட்டை குழந்தைகளுக்கு தந்தையும் ஆகிறான். மத்ஸ்ய ராஜா, மத்ஸ்ய காந்தி என இருவருக்கும் பெயரிடப்பட்டது. ஆண் குழந்தையை தன்னுடன் எடுத்துக்கொண்டு கிளம்பினான் உபரிசரா. பெண் குழந்தையான மத்ஸ்ய காந்தியை மீனவ மக்களிடமே விட்டு சென்ற விட்டு சென்றான் என்று மத்ஸ்யகாந்தியை பெண் குழந்தையை மத்ஸ்யகாந்தி என்று அழைக்கத் துவங்கினார் அந்த ஊர் மக்கள். அதற் அந்த மத்ஸ்யகாந்தி என்ற பெயர், அந்த சொல்லுக்கு அர்த்தம் மீன் வாசம் என்று பொருள். நாட்கள் உருண்டோட மத்ஸ்யகாந்தி இரவின் அடர்வண்ணம் கொண்ட பெண்ணாக மீனவர்களின் தலைவனான தாசாவின் வீட்டில் வளர்ந்தாள். ஒரு சமயம் அறிவாற்றலில் சிறந்தவராகவும் தன்னை உணர்ந்திருந்தவருமான பராசரரின் ஆசிரமம் தாக்குதலுக்கு உள்ளானது. அங்கிருந்து கால்களில் மோசமான காயத்துடன் தப்பிய பராசரர் பெருமுயற்சிக்கு பிறகு மீனவ மக்கள் வாழ்ந்த சிறிய தீவின் கரையை வந்து சேர்ந்தார். அவர் நிலையை பார்த்த மீனவ மக்கள் அவர் தங்கள் இருப்பிடத்திற்கு அழைத்துச் சென்று மத்ஸ்யகாந்தியின் மேற்பார்வையில் கவனித்துக் கொள்ள துவங்கினர். தொடர்ச்சியை அடுத்த காணொலியில் காண்போம். நன்றி, வணக்கம்.